ஒரு நாள் வெளிநாட்டு மகன் தனது பாட்டியை சந்திப்பதற்காக பூர்வீக நாட்டில் சென்று ஒரு கிராமத்தில் தனது பாட்டியை சந்தித்தார். அந்த நேரம் தனது பாட்டியிடம் ஒரு சில கேள்விகளை கேட்டார். அதற்கும் பாட்டி அழகான விடைகளை சொன்னார். அதே மாதிரி இந்த ஒரு வினாவினை அவர் தொடுத்தார். ஆண்கள் ரொம்ப நல்லவர்களா, பெண்கள் ரொம்ப நல்லவர்களா என்று. அதன் அடிப்படையில் பெண்களை பற்றி அழகாக பாட்டி பதிலளித்தார். அதில் அந்த மகன் ஆண்கள் தான் ரொம்ப நல்லவர்கள் என்று அவர் பதிலளித்த ஒரு சில கருத்துக்களை நாங்கள் இன்று பார்க்க போகின்றோம். வணக்கம், இது உங்கள் rj பானுஜன். இணைந்திருப்பது அழகான ஒரு ஆண் ஏன் நல்லவர்கள் அல்லது ஏன் ஆண்களே மற்றவர்களுக்கு ரொம்ப பிடிக்கின்றது என்பதை பற்றி எங்கே விளாசுவோம். ஆயாவா இருந்தாலும் ஆண்டியா இருந்தாலும் எத்தனை பேர் வந்து லவ் சொன்னாலும் சட்டுன்னு கோபப்படாமல் செருப்பை கலற்றாமல் பிடிக்கலைன்னா பிடிக்கலைன்னு பொறுமையாக சொல்லிடுவோம் என்று அவர் சொன்னார் பாட்டிக்கு. அதே மாதிரி பஸ்ஸில் ஆண்கள் சீட்டில் பொண்ணுங்க உட்கார்ந்தா கண்டக்டர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டோம் என்று அவர் சொன்னார். மனைவி எம்புட்டு அடித்தாலும் எந்த ஒரு ஆணும் வெளியே காட்டிக்க மாட்டோம். சொத்தை எல்லாம் தன் மனைவி பேரில் வாங்கிவிட்டு LIC மட்டும் தன் பெயரில் போட்டுக்கொள்வோம் என்று ஆணின் கர்வம். லிஃப்ட் கேட்கிற பொண்ணுங்களை ஆண்கள் திட்டினதே கிடையாதாம். அதனால்தான் ஏதோ ஆண்கள் நல்லவர்கள் என்று இந்த மகன் கூறுகின்றார். மேலும் பார்ப்போம். எந்த ஒரு அப்பனும் மகனை தனியாக அழைத்து மருமகள் உன்னை நல்லா பார்த்துக்கிறாளாப்பா என்று சந்தேகமாய் கேட்பதே இல்லை. படித்து முடித்தவுடன் வெளிநாட்டு வாழ் பெண்களை மணமுடிக்க தேடுவதில்லை. சாப்பிட்டு கொண்டு இருக்கும் போது அடுத்த தோசைக்கு சீரியல் முடியும் வரை பொறுமையாக காத்திருப்போம் என்றார் ஆண். தன் மொபைலுக்கு தானே ரீசார்ஜ் செய்து கொள்வோம் என்பதும் ஆணுடைய கர்வம்தான். அதே மாதிரி இந்த ஒரு கருத்து ரொம்ப பிடிச்சு கொண்டது. முக்கியமாக எங்கள் கிட்ட இருக்கும் எல்லா கெட்ட பழக்கங்களையும் ஒருத்திக்காக நிப்பாட்டி விடுவோம் என்றார். ஒரு சில நேரங்களில் அது சரி, ஒரு சில நேரங்களில் அது தவறாக இருக்கலாம். பெண்கள் சீரியல் பார்க்கறதுக்காக இந்தியா பாகிஸ்தான் கிரிக்கெட் இறுதி ஆட்டத்தை கூட பார்க்காமல் விட்டு கொடுத்து விடுவோம். அதே போல் இறுதியாக சொன்னார் அந்த மகன் பூர்வீக நாட்டுக்கு சென்று அமேசான் காடு வரை போய் பெண்களுக்கு முடிவளர மூலிகை கூட எடுத்து வந்து தருவோம் என்றார். அதனால்தான் ஆண்கள்னாலே நல்லவங்க, இப்படி ஆண்களை பற்றி சொல்லிக்கிட்டே போகலாம் என்றார் அந்த பாட்டிக்கு. எனவே இந்த கருத்தை ஏன் பதிவிடுகிறேன் என்றால், ஆண்கள் சில பேர் தங்களுக்கு தாங்கள் ஏன் ரொம்ப நல்லவங்க என்று வினாவிருப்பாங்கள். அதில் ஒரு சில பதிவுகள் இவையாவன. அந்த பதிவுகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால், அதில் நீங்களும் ஒத்துப்போகின்ற ஒரு மகனாக இருந்தால் உங்களுக்கு பிடித்த நபர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்கள் rj banujan, voice over by rj banujan. சந்திப்போம்.